என் பேத்தி புளி சுண்டல் கேட்டால் அதுக்காக செய்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் அரிசி. அரிசியை வறுத்துக்கணும். அரிசி பச்சை அரிசி தான், சாப்பாட்டு அரிசி, பச்சை அரிசி. பச்சை அரிசியை வறுத்துக்கணும். பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கணும். இதெல்லாம் போட்டு அரிசியை வறுத்து எடுத்துட்டேன். இந்த நேரத்துக்கு வறுத்துக்கணும், பொன் நிறமாக வறுத்துக்கணும் அரிசியை. இப்போ நம்ம தாளிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு போடணும். வெடிச்சதும் மிளகா போடணும். மிளகா ஒரு 5 மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். இன்னும் வேணாலும் மிளகா போட்டுக்கலாம். மிளகா சத்தம் வறுபட்டதும் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். கடலப்பருப்பு வறுபட்டு போச்சு. வறுபட்டதும் மஞ்சத்தூள், நமக்கு தேவை உள்ள மஞ்சத்தூள் போட்டுக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் கருவேப்பிலை, அதுலேயே கருவேப்பிலை போட்டால் தான் நல்லாயிருக்கும். இவ்வளவும் வறுத்தாச்சு. புளித்தண்ணி ஊற்றணும். தண்ணியாக கரைச்சி இந்த இதுக்கு தகுந்த ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் புளித்தண்ணி. நான்லாம் கணக்காக வச்சுப்பேன். கழனி வச்சோம் எல்லாருக்கும் புரியாதுங்கிறதுக்காக அளவு சொல்கிறேன். பெருங்காயம் வறுத்து பொடி பெருங்காயமும் வெந்தயமும் வறுத்து பொடி பண்ணியிருக்கேன். அப்படி பெருங்காய தண்ணியும் கொஞ்சம் ஊற்றுறேன். உப்பு அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். இதுலேயே வெந்தயமும் இன்னும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது மறுபடி தான் போடணும். இப்போ போட்டால் கசக்கும். கொஞ்சம் சாதம் வெந்த பிறகு அரிசி சுண்டல் வெந்ததும் போடணும். கொதி வந்துடுச்சு பாருங்கள். கொதி வந்ததும் அரிசியை போட்டுடலாம். இப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். குக்கர்லேயும் வைக்கலாம்.
குக்கரில் வேணாலும் வைக்கலாம், நம்ம இப்படியே வேணாலும் பாத்திரத்தில் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றிட்டா முதல்ல ஊற்றிட்டா வேண்டியில்லை, இல்லாட்டி கொஞ்சம் ஊற்றி வச்சா பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். இதோ வெந்திருக்கு. இதில் இப்போ பொடி பாத்திரமாக இருக்கிறதுனால நம்ம போடுறோம், இல்லாட்டி குக்கராக இருந்தால் இறக்கி வச்சு போட்டுக்கலாம். இந்த பொடி வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அது போடணும். போட்டால் தான் வாசனையாக இருக்கும். இந்த வெந்து போச்சு பாருங்கள், எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நல்லா பொல பொலன்னு இருக்கும். அப்படியே சத்த புழுங்கணும். வெந்து போச்சு பாருங்கள், ஜோராக வெந்து போச்சு. நல்லா பொல பொலன்னு எப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தொட்டுக்கலாம், இல்லாட்டி தேங்காய் துவையல் தொட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தொட்டுக்கிட்டா ஜோராக இருக்கும். இது எதுன்னு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.